கொடிப்பரிசினை வழங்கி சிறப்பித்திருக்கிற ஸ்பீடுராஜா கொடிப்பரிசு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அடுத்த எழுகை பரிசு அல் ஜசீரா மாட்டின் உரிமையாளர் ஜபருல்லா லாடக்காரர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வாகனம் மைக் செட் அன்பளிப்பினை குமார் RMK transport இருக்கீங்களா? டிரான்ஸ்போர்ட் குமாரண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வாகனம் மைக் செட் உபயம். கொட்டகை உபயம் செய்திருக்கிற திரு வெள்ளைச்சாமி HP case Pasupathi அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கொட்டகையா? அடுத்து துண்டு மாலை அன்பளிப்பு அளித்திருக்கிற திரு முத்து பாலுடையார் டாடா ஏஸ் திரு ஏ பாலமுருகன் அடைக்கலம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. உங்க அப்பாவுக்கு இந்தா நிக்கிறாங்கல்ல, உங்க அப்பாவுக்கு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, உங்க கிடா குட்டிக்கு அவங்களுக்கு துண்டு மாலைக்கு இங்க போட்டுருங்க. இங்க அடுத்து நோட்டீஸ் உபயம் செய்திருக்கிற அரிமளம் புதூர் ரேகலா நண்பர்கள், அரிமளம் புதூர் ரேகலா நண்பர்கள் யாரா ரெண்டு பேர் வாங்க. அட வாங்கடாப்பா, பொண்ணு கொடுக்கலடா உங்களுக்கு.
ஆ ஓகேண்ணா.
ரைட்டு, பெரிய மாடு வந்தாச்சா? கொஞ்சம் தள்ளிக்கிறங்க, மாட்டுகளை முன்னாடி விடுங்க, பரிசு கொடுக்குற மாதிரி. பெரிய மாடு எல்லாரும் மாட்டை கொண்டாங்க விறுவிறுன்னு. ஓ வர வர ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம், ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம்.
ம் ஓகேண்ணா.
எடுத்துக்கிறங்க. கொடி பரிசை வாங்கிக்கப்பா. கொடிக்கு நல்லதானே? ஸ்பீடு ராஜா எங்க கணேசன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். உண்ணாவரட்டு கவுன்சிலர் தர்றேன் தர்றேன் சிறப்பிக்கிறார்கள். எழுகைக்கு எங்க அண்ணன் அவங்க அல் ஜசீரா மாட்டின் உரிமையாளர் லாடக்காரர் ஜபருல் அண்ணன் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதுவும் அவருக்கு தான் சிறப்பு பரிசாக கிடாய் குட்டி ஒன்றினை ராமச்சந்திர. ரைட்டு, இங்க பாரியா, அங்க பாரு வினித்து மருதுராயா. ரைட்டு போ. தட்டி தேடியில பிரியாணி. தனசேகரன் மற்றும் குடும்பத்தார்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கண்ட பக்கத்துல இருக்கும் கொஞ்சம் ஆபத்தா தயா இருக்கு. மாட்டை கொண்டாங்கனே. K Pudupatti KKP Sembulingam KVS Meenmannai Navanna Kothamangalam.
அண்ணா லைட் எங்கிட்ட திரும்பிங்கண்ணே, இந்த சைடு.
இப்படி திரும்பி இப்படி திரும்பிக்கணே, யூடியூப் பாரு அங்கிட்டு. ஐயா முன்னாடி பாடுறா தம்பி, முன்னாடி ஓடுறா, அங்க பாடுறா, முன்னாடி போடா. சட்டை பிடிச்சிக்க.
ம் ஓகேண்ணா.
அடுத்து கவர் எடுத்துக்கங்க, சட்டை கொண்டாங்க. அப்படியே கோப்பையினை ராணி ஸ்டோர் ஆர் கணேசன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தட்டு வண்டி மெத்தையினை சமயபுரத்தால் டாடா ஏஸ் செல்வம் அவர்களும் PVK brothers PL Karuppaiah Thiru PVK PL Karuppaiah எங்க? சரி, அற்புதமானது. இந்த மாதிரி தான் கொடுக்கணும், உதவுற மாதிரி.
சார் ஓகேண்ணே.
அண்ணனுக்கு போடுங்க, யாருக்காவது ஒரு ஆளுக்கு சார்பா போடுங்க. முன்னாடி போங்க, பரிசு வாங்க. டைலரை விடுங்க, எனக்கு ஒரு கைலி வச்சு தர மாட்டேங்கிறாரு.
அண்ணா கொஞ்சம் ரைட்டில் அப்படியே. ஆ அப்படி
அங்கே அங்கே பாருங்க.
அப்படி. ம் ஓகேண்ணே.
ரைட்டு, கோப்பையை கொடுங்க. திரு ராணி ஸ்டோர் ஆர் கணேசன் அண்ணன் வழங்குகிற கோப்பை, 1வது வார்டு கவுன்சிலர்.
ம் ஓகேண்ணே.
இப்ப கொண்டாங்க புடிகைற கொத்தரி வயல் சரவணன் நினைவாக. ரைட்டு, ஒரு சைடு புடிகயிறு. ரைட்டு, அடுத்து சிறிய மாடு வாங்க. முதல் பரிசு. சரி, மாட்டை புடிங்க. ரைட், ஓகே. அவங்க கையில தட்ட கொடுங்க. அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாதநல்லூர் SPK real.
அண்ணா இங்கிட்டு கொஞ்சம் சைடில் திரும்பி.
ரைட், நாலாவது குத்து விளக்கு அண்ணா. ரைட், வாங்க. ஏய், அதை விடுங்க. கொடுத்தாச்சா? ரைட்டு. அடுத்து கோப்பையினை திரு ஆர் கணேசன் ராணி ஸ்டோர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த வருது வருது, ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு.
ஓகேண்ணே.
அரிம்பளம். டேய்,
ஓகேண்ணே.
ரைட்டு, அவ்வளவுதானே வா. அடுத்து இரண்டாவது பரிசு 17,001. அரிம்பளம் புரோஷ் ஃபேமிலி கபினேஷ் TN 55 Kuruntharakottai Sridhar வாங்க. பக்கத்துல போய் நின்று மாட்டோட சேர்ந்து
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
கவர் எடுத்துங்க. இப்ப கோப்பையை கொண்டு வாங்க, தட்டை கொண்டாங்கப்பா. நீங்க விடுங்க. நீ மாட்டை புடி, மாட்டை அங்கிட்டு புடி. தள்ளிக்கிறா தம்பி. கோப்பை கொடுத்தாச்சா? ஐயன் கப்பை மணி என்ன இங்க வாங்க, பரிசு கொடுக்கணும். ஐயன் கப்பை மணி என்ன டீ காசெல்லாம் அப்புறம் என்னலாம் இங்க வாங்க. ஆனந்த மெத்தையினை வழங்கி சிறப்பிக்கிற திரு PL Karuppaiya அவர்கள், செல்வம் PVK brothers. எங்க அவங்க? ரைட், வாங்கிக்கங்க மெத்த.
தம்பி கொஞ்சம் திரும்பிடணும்.
அப்படி இப்படி சொல்றேன். நாளைக்கு வேல்வரையில் அருணை இந்த மெத்தையில ஏத்துங்க.
ஓகேண்ணே.
ஐயப்பன் கபே திரு மணியண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கமல் ரசிகர் அவர் வெளியே இருக்காரா? ரைட்டு. ஆனந்த மளிகை உரிமையாளர் அவங்களுக்கு ஒண்ணு போடுங்க. மகிழ்ச்சி மளிகை ரெண்டுமே கொடுத்தானா? ரைட்டு.
ரைட், தட்டை வாங்கிங்க ரெண்டு பேரும். கரையப்பட்டி துரைராசு தேவர் முன்னாடி வந்து வாங்க. சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி
தம்பிக்கு வரேன். ஓகேண்ணா.
கோப்பை. அடுத்து புடிகயிறு. அடுத்து புடிகயிறினை கொத்தரிவயல் சரவணன் நினைவாக மணப்பட்டி சீர் ரவி நினைவாக
அப்படிங்க பாருங்க.
ஒன்றினை மாங்குடி மஞ்சு விரட்டு புகழ் அண்ணனா. ரைட்டு, ஆரம்பிச்சிருச்சியா? அப்பா ஆரம்பிச்சு. மஞ்சு விரட்டு புகழ் மாங்குடி. அவங்க கையில தட்டை கொடுங்க. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக குத்து விளக்கு கோப்பை கொடுத்துருங்க. ராணி ஸ்டோர் ஆர் கணேசனன் வழங்குகிற கோப்பை. குத்து விளக்கு ஒன்றினை திரு சாரதி தீபா செல்வராஜ் குடும்பத்தார்கள் வாங்க.
ஓகேண்ணா.
ராணி ஸ்டோர் ஆர் கணேசனன் அவர்களுக்கு மரியாதை
ஓகேண்ணா.
எடுத்துக்கிறீங்க. அடுத்த ஆறாவது பரிசு சிறப்பு
அங்கிட்டு பாருங்க. ஓகேண்ணா.
amutham studio வாங்க. வீரமன் யூடியூப் சேனல் வாங்க. அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள், ஊரார்கள், அம்பலகர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. அடுத்து போட்டோகிராஃப், அந்த ஈகிள் போட்டோகிராபி அவருக்கு ஒரு துண்டை போட்டுருங்க.
ஓகேண்ணா.
அரிம்பளம் வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தந்த அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தய கலா ரசிக பெருமக்கள், சுற்றுவட்டார கிராமப்புற பொதுமக்கள், இதயம் எனும் இரும்பு கோட்டையினை திறந்து பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், கோப்பை அன்பளிப்பாளர்கள், சிறப்பு பரிசு ஆட்டுக்குட்டி அன்பளிப்பாளர்கள், தட்டுவண்டி மெத்தை அன்பளிப்பாளர்கள், புடிகயிறு அன்பளிப்பாளர்கள், குத்துவிளக்கு அன்பளிப்பாளர்கள், கொடிப்பரிசு இழுகை பரிசு அன்பளிப்பாளர்கள், துண்டு மாலை அன்பளிப்பாளர்கள், நோட்டீஸ் அன்பளிப்பாளர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள், வாகனம் மைக் செட் அன்பளிப்பாளர்கள், கொட்டகை அன்பளிப்பாளர்கள், டிராக்டர் உதவி செய்தவர்கள், கொடி கொடுத்தவர்கள், சிறப்போடு இந்த பந்தய விழாவில் பாதுகாப்பினை நல்கிய அரிம்பளம் ஒன்றிய காவல் நிலைய ஆய்வாளர்கள், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் கோவிலின் சார்பாகவும் ஊரார்கள், ஊர் அம்பலகாரர்கள் ஏரான கோடி நன்றிகளை தெரிவித்து இந்த பந்தய விழா அடுத்த ஆண்டும் சிறந்த திரு ஆர் அரிமள கமலனுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர்கள், பரிசு கொடுத்து வழங்கிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் ராஜமோகன் வீட்டுக்கு போங்க, சாப்பிட்டுட்டு போயிடலாம், அங்க போங்க.